கொள்ளையடிப்பது மட்டுமே, கிறிஸ்டிக்கு இந்த டெண்டரை கொடுக்க வேண்டும், அவங்களுடைய பினாமி நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமே உங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது, உங்களுடைய துறையுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. அப்போ கிறிஸ்டி வந்து போக்குவரத்து டெண்டர்ல மோசடி பண்ணியிருக்காங்க, பருப்பு சக்கர பாமாயில மோசடி பண்ணியிருக்காங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். அதிகமான விலைக்கு கொடுத்தாங்க. ஆனா அவங்க நான் பிளாக் லிஸ்ட் பண்ண மாட்டேன், ஆனா அவங்க மேல நான் எஃப்ஐஆர் போட மாட்டேன். ஏன் இந்த பாசம்? ஏன் இந்த பாசம்? ரேஷன் துறையில செய்யக்கூடிய ஊழல் வந்து மன்னிக்கவே முடியாது, மன்னிக்கவே முடியாது. ரிசைன் பண்றாங்க, நீங்க எல்லாம் ரிசைன் பண்றாங்க, நீங்க அமைச்சராக இருக்க லாயக்கு இல்லை. ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு பண்ணிருக்காங்க. இதுதான் நாங்களும் சொல்றோம். பாஜக திமுக நீங்க வெளியில டிராமா போட்டுட்டு அங்க, ஆனா பாஜக அரசும் திமுக அரசும் சேர்ந்து கூட்டு கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறீங்க. நண்பர்களே வணக்கம். அமைச்சர் chakkarapani அவர்கள் நாம வெளியிட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கான ரேஷன் போக்குவரத்துல ஒரு ஊழல் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆதாரங்களோட புகாரை நம்ம வந்து தெரிவிச்சிருந்தோம். சிபிஐ, லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் அரசாங்கத்திற்கு, அமைச்சருக்குமே அமைச்சிருந்தோம், முதலமைச்சருக்குமே அமைச்சிருந்தோம். இப்ப அதன் மீது ஒரு மறுப்பு அறிக்கை நம்ம அமைச்சர் chakkarapani அவர்கள், உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். நான்கு பக்க அறிக்கை. அதனால அந்த அறிக்கைக்கு நம்மளுடைய பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்ல. ஏன்னா அவர் இப்பொழுது நிறைய தகவல்கள் இதுல வந்து நமக்கு சாதகமாக வேற கொடுத்திருக்கிறாரு. ஸோ மேலும் நம்ம சொல்வதெல்லாம் எப்படி சரி அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய வகையில அவருடைய அறிக்கை அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால அதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கு. அமைச்சருக்கும் நேரடியாக தெரிவிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இதுல முதல் பேராகிராஃப்ல அமைச்சர் என்ன சொல்றாரு, ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த arapor iyakkam சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம். ஆனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, கடந்த ஆட்சியில அந்த ஆட்சி முடிவதற்கு முன்பாக ஒரு போக்குவரத்து டெண்டர் போட்டாங்க. இது நம்மளுடைய புகார்லையும் சொல்லியிருக்கிறோம், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த போக்குவரத்து டெண்டர் எல்லா விதிகளையெல்லாம் மீறி இருக்கு. மத்திய அரசாங்கம் ரெண்டு வருஷத்துக்கு தான் டெண்டர் போடணும்னு சொல்லி அவங்க அஞ்சு வருஷத்துக்கு டெண்டர் போட்டாங்க. மத்திய அரசாங்கத்துடைய ஒப்புதலே இல்லாம அவங்க டெண்டரை கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பல விதிமீறல்கள்லாம் சொல்லிட்டு ரொம்ப முக்கியமா இன்னொன்னு சொல்றாரு, அது வந்து மிக அதிகமான விலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் அதிகமாக இருந்ததோடு இறுதி செய்யப்பட்ட போக்குவரத்து கட்டணம் மிகவும் அதிகமாக இருந்ததோடு ஒன்றிய அரசு நிபந்தனை மற்றும் வழிகாட்டுதலின்படியும் இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்படவில்லை. சரி அமைச்சரே, எவ்வளவு அதிகமா இருந்ததுன்னு சொன்னா நாட்டுக்கு தெரியும் இல்லையா? கடந்த ஆட்சி தானே, அதிமுக தான், நம்ம தான் தைரியமா சொல்லலாம்ல. சரி, யாரு இந்த அதிகமான ஒப்பந்தத்தை யாருக்கு கொடுத்தாங்க? அதையும் நீங்க சொல்லியிருக்கலாம்ல அறிக்கையில. கிறிஸ்டிக்கு தானே கொடுத்தாங்க கடந்த ஆட்சியில. உம் அந்த கிறிஸ்டிக்கு எவ்வளவுக்கு கொடுத்தாங்க? அஞ்சு கிலோமீட்டருக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்களா?
அந்த அறுநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்தது மிக அதிகமான தொகைன்னு நீங்களே சொல்றீங்களா? வெரி குட், அடுத்ததுக்கு போவோம். அப்போ இவங்க இவ்வளவு விதிகளை மீறி இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்க கஷ்டப்பட்டு இதை ரத்து செஞ்சிருக்கிறோம்னு சொல்றீங்க. இது இந்த இதுல ஊழல் இருக்குன்னு நம்ம புகார் கொடுத்திருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே புகார் கொடுத்திருக்கிறோம். நீங்களே இவ்வளவு விதிமீறல் இருக்கு அந்த கடந்த போக்குவரத்து டெண்டர்லன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதை ரத்து பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிருக்கிறீங்க. அதை கிறிஸ்டிக்கு கொடுத்தோங்கிறத மட்டும் மறைச்சிருக்கிறீங்க, அது பரவாயில்ல. அது அது கிறிஸ்டின்னா நீங்க சொல்றது கொஞ்சம் கஷ்டம்தான், புரியுது. இப்போ கேள்வி என்னன்னா, இவ்வளவு முறைகேடு நடந்திருக்க, எஃப்ஐஆர் எங்க? கடந்த ஆட்சி தானே, கிறிஸ்டி மேல எஃப்ஐஆர் அப்புறம் பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்கணுமே அமைச்சரே. இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருக்கிறாங்க கிறிஸ்டி கடந்த ஆட்சியில. என்ன அமைச்சரை எப்படி அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுட்டீங்களா? என்ன பண்ணீங்க? அந்த டெண்டரை ரத்து பண்ணிட்டு அடுத்த பேராகிராஃப்க்கு வருவோம். ஸோ முதல்ல இவர் என்ன சொல்றாரு, இதனால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் மிச்சப்படுத்தப்பட்டது. நல்லா நோட் பண்ணுங்க, டூ தௌசண்ட் குரோர்ஸ்க்கான ஸ்கேம் நாங்க தடுத்திருக்கிறோம். அவங்க மிக அதிக விலையில ரெண்டாண்டு மூணு ஆண்டு ஓட்டிட்டாங்க இல்லையா? மூணு ஆண்டு ஓட்டினதுக்கு பணம் எவ்வளவு கொடுத்தீங்க? அதுக்கு எவ்வளவு பணம் போச்சு? அந்த ஊழலுக்கு என்ன எஃப்ஐஆர்? மீதி ரெண்டு ஆண்டு மிச்சப்படுத்திட்டீங்க, ரைட். அதுவே ரெண்டாயிரம் கோடியா? ரைட்டு. அடுத்தது, பின்பு ஒன்றிய அரசு வழிகாட்டுதலின்படி திரும்ப டெண்டர் போடுறீங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல போக்குவரத்து கட்டண நிர்ணய குழு தெரிவித்த கட்டணம் கொடுத்து போக்குவரத்து இயக்கம் செய்யப்பட்டது. சோ போக்குவரத்து கட்டண நிர்ணய குழு ஒண்ணு சொல்லி அங்கங்க ஓட்டி இருக்கிறீங்க. நீங்களே எவ்வளவு ரூபாய்க்கு ஓட்டுனீங்க அதை சொல்ல இருக்கலாம்ல. உங்க அறிக்கையில இவ்வளவு சொல்ற தகவல் சொல்ல வேண்டியதானே. முந்நூறு ரூபாய்க்கு ஓட்டி இருக்கிறோம் திருவாரூர்ல, முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு ஓட்டி இருக்கிறோம், இன்னும் சில மாவட்டங்கள்ல முந்நூறு ரூபாய்க்கு ஓட்டி இருக்கிறோம், முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு ஓட்டி இருக்கிறோம், எல்லாம் சொல்ல வேண்டியதானே. அதெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முதல் எட்டு கிலோமீட்டருக்கு இவ்வளவு ரூபாய்க்கு தான் நாங்க சிவில் சப்ளைஸ்ல நிறைய லாரி ஓனரோட ஓட்டி இருக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஒருவேளை அதற்கான ஆர்டர் காப்பில இல்லைன்னா நம்மளுடைய அனெக்சர்ல பாருங்க, அந்த கடைசியில அந்த ஐநூறு பக்கத்துலேருந்து பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வச்சிருக்கிறோம். நீங்க கொடுத்த ஆர்டர் காப்பி தான் அதெல்லாம் வச்சிருக்கிறோம் நம்மளுடைய புகார்லயே. பின்பு முப்பத்தொன்பது மாவட்டங்களுக்கு நீங்க போட்டீங்க, வெரி குட். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டீங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அது விலைப்புள்ளி எல்லாம் நாங்க கம்பேர்லாம் பண்ணி பக்காவா இதுவரைக்கும் நாங்க ஷெட்யூல் ரேட்டை வந்து எவ்வளோன்னு அந்த டெண்டர்ல டிசைட் பண்ணியிருந்தாங்கன்னா இருநூத்தி எண்பத்தி எட்டுன்னு டிசைட் பண்ணாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அது அதாவது அவங்க கண்டுபிடிச்சாங்களா ஒவ்வொரு இடத்துலயும் எவ்வளவு ரூபாய்க்கு ஓட்டுறாங்கன்னு. இந்த ஷெட்யூல் ரேட் வந்து அந்த டெண்டர் குழு தான் முடிவு பண்ணணும். அந்த டெண்டர் குழு வந்து ஒரு மாவட்டத்துல இருநூத்தி எழுபத்தி மூணு ரூபா இருந்தா, ஒரு மாவட்டத்துல நானூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா இருந்ததா, சராசரியா முன்னூத்தி அறுபது ரூபாய் வந்துதான், அதுல இருந்து இருபது பர்சன்ட் குறைச்சி இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபான்னு ஷெட்யூல் ரேட் போட்டாங்களாம்.
அமைச்சரே, ஷெட்யூல் ரேட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஊருக்கே தெரியும். மத்திய அரசாங்கம் என்ன சொல்லி, இப்பதான் நீங்க சொன்னீங்க கடந்த ஆட்சியில மத்திய அரசாங்கத்துடைய விதியெல்லாம் மீறி டெண்டர் போட்டிருக்கிறாங்கன்னு. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கிறே இப்போ இந்த டெண்டர் விதியில சொல்லுங்க பார்க்கலாம் கரெக்டா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த டெண்டர் ஸ்டேட் லெவல் கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு. இந்த ஸ்டேட் லெவல் கமிட்டியில நம்ம ஃபுட் செக்ரட்டரி இருக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எஃப்சிஐலேருந்து இடி இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம கலெக்டர்ஸ் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, சும்மா சொன்னா கையெழுத்து போடுவாங்க. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபான்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. எப்படி முடிவு பண்ணணும்னா அந்த கைட்லைன் என்ன சொல்லுதுன்னா, பேஸ்ட் ஆன் மார்க்கெட் சர்வே அவங்க மார்க்கெட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். இதெல்லாம் சொல்லியிருக்கு. நீங்க மார்க்கெட் சர்வே பண்ண நான் இருபது பர்சன்ட் குறைச்சான்னு இப்போ வந்து புருடா விட்டீங்கன்னா அதை நாங்கள் நம்பணுமா? ஷெட்யூல் ரேட்டுங்கிறது மார்க்கெட் ரேட். இன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட் இருக்கோ அதை தான் ஷெட்யூல் ரேட்டா வைக்கணும். அதான் ஷெட்யூல் ரேட், ரைட்டா? நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க முன்னூத்தி அறுபது ரூபா தான் மார்க்கெட்ல இருந்தது, நாங்க இருபது பர்சன்ட் குறைச்சி ஷெட்யூல் ரேட்டா வச்சோம். அல்வா இப்ப வந்து கொடுங்க. சரி, அப்படியே முன்னூத்தி அறுபது ரூபான்னு உங்களுடைய கணக்குக்கே வரேன் நான். முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கா கொடுத்தீங்க டெண்டரை? எவ்வளவு ரூபாய்க்கு கொடுத்தீங்க? ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் கொடுத்துருக்கீங்க ஒரு மெட்ரிக் டன்னு திருச்சி பினாமி நிறுவனங்களுக்கு, கார்த்திகேயா, கந்தசாமி, முருகா என்டர்பிரைசஸ்க்கு உங்க துறையில. அதாவது நான் இப்படி ஒரு புகார் சொல்றேன்னு இப்படி arapor iyakkatத்துல சொல்றோமே, நீங்க என்ன பண்ணிருக்கணும் ஒரு அமைச்சரா? அப்படியா என் துறையில் இப்படி ஒன்று நடந்திருக்கிறதா, நான் விசாரணை செய்து இதை ரத்து செய்வேன் தானே சொல்லியிருக்கணும். விசாரணை செஞ்சு உண்மையா பொய்யான்னு பாக்குறேன். நீங்களே அடுத்த நாள் அறிக்கை கொடுத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. தானே அர்த்தம். நீங்க வந்து இதெல்லாம் சரிதான், நாங்க ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்தது சரிதான் சொல்றீங்க. நீங்களே என்ன சொல்றீங்க, முன்னூத்தி அறுபது ரூபாய் சந்தை மதிப்புன்னு சொல்றீங்க. முன்னூத்தி அறுபது ரூபாய் சந்தை மதிப்பு உங்களுடைய ஸ்டேட்மெண்ட், அதுல இருந்து இருபது பர்சன்ட் குறைச்சி இருநூத்தி எண்பத்தி எட்டு வச்சோங்கிறது உங்களோட ஸ்டேட்மெண்ட், கரெக்டா? அப்போ ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா ஒரு மெட்ரிக் டன்னுக்கு நீங்க பிக்ஸ் பண்ணிருக்கிறீங்க உங்க துறையிலன்னா பகல் கொள்ளையா? இது என்ன டேலைட் ராபரி இல்லாம வேற என்ன? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியான ஒரு பகல் கொள்ளையை நாங்க பார்த்ததே கிடையாது. Daylight robbery. அடுத்ததுக்கு வருவோம். ஒப்பந்த புள்ளியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒன்றிய மாநில அரசுகளின் வழிகாட்டுதலின்படி மாநில அளவிலான குழு விதிகளை வகுத்துள்ளது. மேற்படி ஒப்பந்த புள்ளியில் நூத்தி முப்பத்தோரு ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். நூத்தி முப்பத்தோரு ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டாங்க, ரைட்டு. எந்த மாவட்டத்திலேயாவது கந்தசாமி என்கோ, கார்த்திகேயா என்டர்பிரைசஸ், முருகா என்டர்பிரைசஸ் தாண்டி வேற யாராவது டெக்னிக்கல் பிட்ட குவாலிஃபை பண்ணிருக்கிறாங்களா? மாரிமுத்து மட்டும் ரெண்டு மாவட்டத்துல பண்ணிருக்காங்க, அவங்களும் அவங்களோட இருக்கிறவங்க சொல்றாங்க. வேற இந்த நூத்தி முப்பத்தோரு பேருக்கு தகுதி இல்ல, லாரி ஓட்டிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும். லாரி ஓட்டுற அந்த நூத்தி மீதி நூத்தி இருபத்தி எட்டு பேருக்கு தகுதி இல்ல, நீ உங்களுடைய விலைப்பட்டியலே திறக்க முடியாதுன்னு சொன்னீங்க. திருச்சியில அவங்க எல்லாம் லாரி ஓட்டுறவங்க இருநூத்தி எண்பது ரூபா ரேட் கொடுத்துருக்காங்க. எல்லா அவங்க விலைப்பட்டியல் கொடுத்துருக்காங்க இருநூத்தி எண்பது ரூபா முன்னூறு, அது இருநூத்தி எண்பது ரூபா முந்நூறு ரூபா பண்ணா சிவில் சப்ளைஸ்க்கு லாபம் வந்துருமே.
தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் ஆச்சே. சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுக்கு அப்புறம் குறைவான விலையில ஓடிட்டாங்கன்னா கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் எப்படி பிழைக்கிறது? இதுதானே இதுதானே இதனால தானே இவங்க எல்லாரையும் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு மூணே மூணு பேர் தான் qualify. Kandasamy and Co, Karthikeya enterprises, Muruga enterprises. இதெல்லாம் ஒரு டெண்டரா? என்ன இது? இது இதெல்லாம் ஒரு துறை, இதெல்லாம் ஒரு டெண்டர்னு நாங்க அக்செப்ட் பண்ணணும். நீங்க ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய், நீங்களே முன்னூத்தி அறுபது ரூபாய் அப்படின்னு சொல்லி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் கொடுப்பீங்களா? இதுல வந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு ரெண்டு வழக்கு வேற, டூ ஒன் நைன் ஃபோர், இந்த வழக்கெல்லாம் எப்படி போடப்படுதுன்னு எங்களுக்கு தெரியும், யாரை வச்சு போடப்படுதுன்னு எங்களுக்கு தெரியும். என்ன அந்த டெண்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க? அந்த ஒப்பந்ததாரருக்கு போதுமான டேர்ன் ஓவர் இல்ல, போதுமான எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, அதனால அவர் டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க இல்லையா? நீங்க போய் பாத்தீங்கன்னா நீங்க சார்ஜே என்ன, நீங்க எந்த ஒப்பந்ததாரனும் குவாலிஃபை ஆகாத மாதிரி வச்சிருக்கிறீங்கிறது தான் எங்க குற்றச்சாட்டு. டெண்டர் விதியையே அப்படிதான் வச்சிருக்கீங்க. கோர்ட்ல என்ன முடிவு பண்ணாலும் இப்படி டெண்டர் விதி வச்சிருக்காங்க, இந்த டெண்டர் விதிப்படி இவர் குவாலிஃபை ஆகல, குவாலிஃபை ஆகாதவர் அவரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். இந்த டெண்டர் விதிப்படி அவர்கிட்ட போதுமான டேர்ன் ஓவர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேர்ன் ஓவர் வச்சது சரியா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சது சரியாங்கிறதுக்குள்ள கோர்ட்டு போகல. நம்ம குற்றச்சாட்டே என்னன்னா, நீங்க தமிழ்நாடு முழுக்க இந்த டெண்டர் விதியையே எப்படி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, எந்த லாரி ஓட்டுறவங்களும் குவாலிஃபை ஆகும். அப்ப நோக்கம் என்ன? உங்க துறையுடைய நோக்கம் என்ன? கொள்ளையடிப்பது மட்டுமே. கிறிஸ்டிக்கு இந்த டெண்டரை கொடுக்க வேண்டும், அவங்களுடைய பினாமி நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமே உங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது, உங்களுடைய துறையுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு இதுல எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க என்ன இவ்வளவு ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு எப்படி கொடுத்தீங்க சார்? உங்க உங்க அபிஷியலை கூப்பிட்டு கேக்குறீங்க, முன்னூத்தி அறுபது ரூபாய் தான் ரேட், நாங்க இருபது பர்சன்ட் குறைச்சி இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் வச்சோம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன சொல்லணும்? எப்ப அப்படியே பார்த்தா கூட ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு எப்படிப்பா கொடுத்தாங்கன்னு நீங்க பதில் கேட்கணும். அறிக்கை கொடுக்குறீங்க அது கரெக்டுன்னு, அப்ப என்ன அர்த்தம்? அடுத்ததா இன்னொன்னு சொல்றேன். கடந்த அதிமுக ஆட்சியில் பருப்பு மற்றும் பாமாயிலை அதிக விலைக்கு கொள்முதல் செய்ததை கருத்தில் கொண்டு அதனை தவிர்க்கும் விதமாக அதிகமானவர்கள் ஒப்பந்த புள்ளியில் கலந்து கொண்டு வழிவகை செய்து பாமாயில் இதெல்லாம் வந்து நூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் சேமித்தோம். யார் புகார்? நல்லா யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு ஜூன் நீங்க ஆட்சி அமைக்கிறீங்க, முதல் வாரம் உங்களுடைய நீங்க உணவுத்துறை அமைச்சரா இருக்கிறீங்க, நாங்க புகார் கொடுக்குறோம். புகார் கொடுத்து அந்த ஒப்பந்தம் நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு அதே கிறிஸ்டி நிறுவனம் பருப்புல கொட்டேஷன் கொடுக்குறாங்க, ராசி நியூட்ரி ஃபுட்ஸ் கொடுத்தாங்களா? அது அன்னைக்கு சந்தை மதிப்பு தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தான் ஒரு கிலோக்கு இருக்குன்னு சொல்லி வெளியில வெளியிட்டு முதல் வாரங்கிறதுனால நீங்க கேன்சல் பண்ணீங்க. கரெக்ட், கேன்சல் பண்ணி விதிகள்லாம் என்னென்ன விதிகள் மாத்தணும், பழைய நிறைய பேர் போட்டி போடணும்னு சொன்னோம், பத்து பேர் போட்டி போட்டாங்க. எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு அதே கிறிஸ்டி நிறுவனம் திரும்ப கொட்டேஷன் கொடுத்தாங்களா இல்லையா இருபது நாள்ல? அப்போ ஏன்னா பத்து பேர் போட்டி போட்டாங்க, மற்றவர்கள் எல்லாரையும் போட்டி போட வைக்கிறதன் மூலமாகத்தான் சந்தை மதிப்புக்கு பெற முடியும். இப்ப இந்த டெண்டர்ல என்ன பண்ணிருக்கிறீங்க? இப்ப அந்த நூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் சேமித்தோம் என்று பெருமையாக இன்னைக்கு சொல்றீங்களே, காரணம் என்ன? காரணம் என்னன்னா அன்னைக்கு கிறிஸ்டி பண்ண மோசடிய நம்ம கேன்சல் பண்ணிட்டு திரும்ப போட்டது தானே.
அப்போ கிறிஸ்டி வந்து போக்குவரத்து டெண்டர்ல மோசடி பண்ணியிருக்கிறாங்க, பருப்பு சக்கரை பாமாயில்ல மோசடி பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும், அதிகமான விலைக்கு கொடுத்தாங்க. ஆனா அவங்கள நான் பிளாக் லிஸ்ட் பண்ண மாட்டேன், ஆனா அவங்க மேல நான் எஃப்ஐஆர் போட மாட்டேன். ஏன் இந்த பாசம் அமைச்சரே? ஏன் இந்த பாசம் சொல்லுங்க? ஊர் தெரிஞ்சுக்கிட்டோம், தமிழ்நாடு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் இந்த பாசம்? இந்த மாதிரி இவ்வளவு கொள்ளடிச்சிட்டு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ரேஷன் துறையை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்தை நீங்கள் பேணி காக்க வேண்டிய அவசியம் என்ன? கேள்வி கேட்கிறோம், சொல்லுங்க. நிலைமை இவ்வாறு இருக்க கடந்த அதிமுக ஆட்சியின் போது நடைபெற்ற முறைகேடுகளை பற்றி வாயே திறக்காத சில அரசியல் கட்சி தலைவர்கள், ஓகே அது வந்து வேற அரசியல் கட்சி தலைவர்களை பத்தி எல்லாம் பேசுறீங்க, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா இந்த புகார்கள்லாம் கொடுத்ததே நம்ம தான். அது மேல எஃப்ஐஆர் போட முடியாம நம்ம நீதிமன்றம் போய் அலைஞ்சிட்டு இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அந்த சப்கான்ட்ராக்டர் எல்லாம் வாங்கி எஃப்ஐஆர் போடுங்கப்பா அப்படின்னா அவங்க அதையும் வாங்காம உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு டிலே பண்ண முடியுமோ, எவ்வளவு கிறிஸ்டியை காப்பாற்ற முடியுமோ எல்லா வேலையும் உங்க துறையில நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப இன்னைக்கு திரும்ப அதே கிறிஸ்டி பினாமி நிறுவனங்களுக்கு இவ்வளவு டெண்டர் கொடுத்துருக்கீங்க. அதாவது நீங்க வந்து ஊழல்லே மிக மோசமான ஊழல் ஏழ்மையில இருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரி ரேஷன் துறையில செய்யக்கூடிய ஊழல் வந்து மன்னிக்கவே முடியாது, மன்னிக்கவே முடியாது. ரிசைன் பண்றீங்க, நீங்க எல்லாம் ரிசைன் பண்றீங்க, நீங்க எல்லாம் அமைச்சராக இருக்க லாயக்கு இல்லை. இந்த துறையில நீங்க இருக்கிறதுக்கே லாயக்கு கிடையாது. எங்களுடைய பிரதிநிதிகளாக நீங்க அமைச்சராக இருக்கணும் என்றால் மக்களுக்காக வேலை செய்யுங்க. ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படுத்தி நீங்க டெண்டர் கொடுப்பீங்க, நாங்களாம் பார்த்து சும்மா இருக்கணுமா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்ப சொல்றாங்க, திருவாரூர்ல முந்நூறு ரூபாய் முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. கடலூர்ல பாவம் அவங்க சப்கான்ட்ராக்டர் நூத்தி நாற்பது ரூபாய் கஷ்டப்பட்டு போராட்டம் எல்லாம் செஞ்சதை நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஏத்தி இருக்கிறாங்க. ஆனா நூத்தி தொண்ணூறு ரூபாய் எங்க இருக்கு, ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் எங்க இருக்கு அங்க சப்கான்ட்ராக்டர்ஸ்க்கு கொடுக்குற அமௌண்ட்? நீங்க யோசிச்சு பாருங்க. திருச்சியில ஒருத்தர் சொல்றேன், இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொட்டேஷன் கொடுத்தேங்க, என்கிட்ட அவ்வளவு லாரி இருக்கு, ஆனா நான்லாம் குவாலிஃபைடு கிடையாது. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க தயாராக இருந்திருக்கிறாங்க. அந்த ஷெட்யூல் ரேட்டுக்கு நீங்க போட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் அதை விட குறைவாக ஓட்டுவதற்கே மாவட்டத்தில் தயாராக இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நீங்க இப்படி ஒரு பச்சை துரோகம் தமிழக மக்களுக்கு செய்யலாம் செய்யலாமா சொல்லுங்க? உங்க துறை இப்படி ஒரு பச்சை துரோகம் செய்யலாமா? இவ்வளவு பெரிய ஊழல்களை உங்கள் துறை செய்யலாமா? அமைச்சரே, நீங்க கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்கிறீங்க, நாங்க மொத்தமே இந்த ஜூலைல இருந்து பிப்ரவரி மாசம் வரைக்கும் நானூத்தி இருபத்தி எட்டு கோடி தான் பே பண்ணியிருக்கிறோம், எப்படி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஊழல் வரும் அப்படின்னு. எட்டு மாசத்துல நானூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் பே பண்ணியிருக்கிறீங்க. அப்ப பன்னெண்டு மாசத்துல எவ்வளவு பே பண்ணுவீங்க? அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அப்ப ரெண்டு வருஷத்துல எவ்வளவு பே பண்ணுவீங்க? ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மினிமம் பே பண்ணுவீங்க. அதுவும் இன்னும் போக போக அதிகமாயிரும். ஏன்னா அந்த ஆரம்பத்துல யாரு சப்கான்ட்ராக்டரை போடுறது, யாரை ஓட்ட வைக்கிறது, அதெல்லாம் நிறைய டிலே நடந்துருது. ஆரம்பத்துல கம்மியா ஓட்டி இருக்கிறாங்க, இன்னும் ஓட்டுவாங்க. என்ன உங்க கணக்குப்படி ஆயிரத்தி முந்நூறு கோடினே எடுத்துக்கிட்டா கூட, இதே ரேஷியோல எடுத்துக்கிட்டா அதுல பாதிக்கு பாதி ஊழல். கரெக்டா? இதுதான் நம்ம சொல்றோம். ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு எங்க இருக்கு, இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு எங்க இருக்கு? பாதிக்கு பாதி ஊழல். அப்ப உங்க கணக்குப்படி பார்த்தா கூட அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல். இதை தான் நம்மளுடைய புகார்லையும் தெரிவிச்சிருக்கிறோம். பாருங்க, நல்லா பாருங்க. முப்பது லட்சம் டன் மூணு வாட்டி ஓட்டினா எவ்வளவு ஊழல், முப்பது லட்சம் டன் நாலு வாட்டி ஓட்டினா எவ்வளவு ஊழல், அஞ்சு வாட்டி ஓட்டினா எவ்வளவு ஊழல், நாற்பது லட்சம் டன் மூணு வாட்டி ஓட்டினா எவ்வளவு ஊழல். ஸோ நீங்க தான் சொல்லணும், நாற்பது லட்சம் டன் ப்ரொக்யூர் பண்றாங்க உங்க அரசாங்கம் சொன்னதை நாங்க நம்பினோம். மேபி அது சும்மா மீடியாக்காக போய் சொல்லியிருப்பீங்களா இருக்கும். உங்க அரசாங்கம் முப்பது லட்சம் டன் தான் ப்ரொக்யூர் பண்றீங்களா இருக்கும். முப்பது லட்சம் டன்னா பாருங்க, முப்பது லட்சம் டன் நாலு ட்ரிப்னா கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபா வருதா? நீங்க சொன்ன கணக்கு நான் சொன்ன கணக்கு ஒன்னா வந்துருச்சா? ஓகேவா? ஹாப்பியா? இப்போ எழு எழுநூறு கோடி ரூபா ஊழல். நம்ம அப்படியே வருவோம். அறுநூத்தம்பதுல இருந்து எழுநூறு கோடி ரூபா ஊழல் வருது. இப்போ கேன்சல் பண்ணுங்க, கேன்சல் பண்ணுங்க. பண்ணுவீங்களா மக்களே? இந்த பிரேசன்னஸ் வித் which இந்த கரப்ஷன்லாம் நடக்குதுன்னு நீங்க பார்த்துட்டு இவ்வளவு ஓப்பனா நடக்குது. அண்ட் அவங்களுக்கு இதை டிஃபெண்ட் பண்றதுக்கு இன்ஃபேக்ட் அவர் சொல்லியிருக்கிறாரு, மத்திய அரசாங்க அதிகாரியும் உட்கார்ந்து தான் சைன் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆமாங்க, மத்திய அரசாங்க அதிகாரியும் உட்கார்ந்து சைன் போட்டாங்கன்னு அவங்க மேல எஃப்ஐஆர் போடுங்க. ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு பண்ணிருக்காங்கன்னா இதுதான் நாங்களும் சொல்றோம். பாஜக திமுக நீங்க வெளியில டிராமா போட்டுட்டு அங்க, ஆனா பாஜக அரசும் திமுக அரசும் சேர்ந்து கூட்டு கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறீங்க. அடிச்சிட்டு இருக்கிறீங்களா இல்லையா? கண்ணெதிர தெரியுதா இல்லையா? யாரை ஏமாத்துறீங்க? எனக்கு புரியல. சோ மக்களாகிய நாம தான் இதற்கு போராடணும். இந்த மாதிரி சதிகார கும்பல்களுக்கு, ஊழல்வாதிகளுக்கு இப்படி அப்பட்டமாக மோசடியாக டெண்டர்கள் கொடுப்பதை நாம் ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது. தமிழ்நாடு மக்கள் போராடுவார்கள், தமிழ்நாடு மக்கள் வெல்வார்கள். தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.
ஊழலை எதிர்க்க அறப்போர் இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? arapor iyakkam YouTube சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.